தளபதிக்கு முதல் வெற்றி கிடைச்சிருக்கு. சோ என்ன நடந்துச்சு அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகத்தோட கொடி அறிவிச்சப்ப ஒரு பெரிய பிரச்சனை கொண்டு வந்தாங்க. என்ன அப்படின்னா, தமிழக வெற்றி கழகத்தோட கொடியில யானை சிம்பிள் இருக்கு, அது வந்து எங்க கட்சியோடது, சோ நீங்க யூஸ் பண்ண கூடாது அப்படின்ட்டு பகுஜன் சமாஜ் கட்சியினர் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. எதிர்ப்பு தெரிவிச்சது மட்டும் இல்லாம தேர்தல் ஆணையத்துக்கு புகார் கடிதமும் கொடுத்திருந்தாங்க. சோ இதனால தமிழக வெற்றி கழகத்தோட கொடிக்கு பிரச்சனை வரும் அப்படின்ட்டு எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. பட் இப்போ தேர்தல் ஆணையம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தமிழக வெற்றி கழகத்தோட கொடிக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்ட்டு பகுஜன் சமாஜ் கட்சிக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கட்சி கொடியில இருக்க உருவங்களுக்கு நாங்க வந்து பர்மிஷன் கொடுக்கறது இல்ல, அதனால தமிழக வெற்றி கழகத்தோட கொடிக்கு நாங்க தடை விதிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி இந்திய தேர்தல் ஆணையம் பகுஜன் சமாஜ் கட்சிக்கு ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. சோ இதுக்கு மேல தமிழக வெற்றி கழகத்தோட கட்சி கொடிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. பகுஜன் சமாஜ் கட்சி இனிமேல் நீதிமன்றத்துக்கே போனாலும் இந்த கேஸ் நிக்காது. சோ இது வந்து தளபதிக்கு முதல் வெற்றி அப்படின்னு தான் சொல்லணும். இரண்டாவது மிகப்பெரிய வெற்றி தளபதிக்கு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மாநாடை வெற்றிகரமா நடத்தி முடிக்கிறது தான் தளபதிக்கு இரண்டாவது வெற்றி அமைய போகுது. சோ தேர்தல் ஆணையம் இப்படி ஒரு அறிவிப்பை கொடுத்தது தளபதியோட கட்சி தொண்டர்களுக்கு உற்சாகத்தை கொடுத்திருக்கு. ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.